இறைவன் திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. நாள்தோறும் இந்த பதிகத்தினுடைய இரண்டு பாடல்களையாவது பாடி வர குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம், ஞானமுள்ள குழந்தைகள் பிறக்கும். அதை திருஞான சம்பந்த பெருமானே இப்பாடலிலே பதிவு செய்கின்றார். இரண்டாவது பாடலிலே பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் வேயனதோள் உமைபங்கன் வெண்காட்டு முக்குள நீர் தோய்வினையார் அவர்தம்மை தோயாவாம் தீவினையே என்று பதிவு செய்கின்றார். ஆகவே அன்பர்கள் நாள்தோறும் இப்பதிகத்தை ஓதி வர ஞானமுள்ள குழந்தைகள் தங்கள் குலத்திலே உதிப்பார்கள். ஓம் நமச்சிவாய. அருள் தரும் இறைவி பிரம்ம வித்யாநாயகி அம்மை திருவடிகள் போற்றி போற்றி. அருள் நிறை இறைவர் சுசேதாரண்யேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பேன் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயூரே வேண்டா ஒன்றும் வேயன தொழுமை வங்கன் வெண்காட்டு மூக்குள நீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. மண்ணோடு நீரனல் காலோடு ஆகாயம் அதிரவி என்னில் வரும் இயமானன் இகவரமும் என் தீசையும் பெண்ணினோடு ஆண் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினானே. விண்ணவர் கோன் வழிபட வெண்காடிடமா விரும்பினனே. விடமுண்டமிடச் சன்னல் வெண்காட்டின் தன்புறவின் மடல் விண்ட முடைத்தாடை மலர் நிழலை குறுகு என்று தடமண்டு துறை கண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர் மூத்த நகை காட்டும் காட்சியதே.
கடல் விண்ட கதிர் மூத்த நகை காட்டும் காட்சியதே. வேலைமலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலைமலிவன் சார்ந்தால் வழிபடுநன் மறையவன் தன் மேலடர் வெங்காலன் உயிர் விண்ட வினை நமன் தூதர் ஆலமிடற்றானடியார் என்றடர அஞ்சுவரே. வேலைமலி தன் கானல் வெண்காட்டான் திருவடி கீழ் மாலைமலிவன் சார்ந்தால் வழிபடுநன் மறையவன் தன் மேலடர் வெங்காலன் உயிர் விண்ட வினை நமன் தூதர் ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவரே. ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவரே. தன்மதியும் வெய்யரவும் தாங்கினான் சடையினுடன் ஒன்மதிய நுதல் உமையோர் கூறுகந்தான் உரைகோயில். பன்மொழியால் அவன் நாமம் பலவோத பசுங்கிள்ளை வெண்முகில் சேர்கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. வெண்முகில் சேர்கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடே. சக்கரமார்க்கீந்தானும் சலந்தரணை பிளந்தானும் அக்கறை மேலசைத்தானும் அடைந்த ஐராவதம் பணிய மிக்கதன கருள் சிறக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கன் உடை இறையவனே. முக்குளம் நன்குடையானும் முக்கன் உடை இறைவனே. பன்மொய்த்த இன்மொழியால் பயம் எய்த மலையொடுத்த உன்மத்தன் உரம் நெறித்தன்று அருள் செய்தான் உரைகோயில். கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க விண்மொய்த்த ஒழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. விண்மொய்த்த ஒழில் வரி வண்டு இசை முரலும் வெண்காடே. கல்லார் செங்கமலத்தால் கடல் கிடந்தான் என இவர்கள் ஒல்லாண்மை கோளற்கோடி உயர்ந்தாழ்ந்தும் உணர்வறிவாம். வெல்லானை தவம் செய்யும் மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே. போதியர்கள் விண்டியர்கள் மீண்டு மொழி பொருள் என்னும் பேதையர்கள் அவர் விரிமின் அறிவுடையீர் இதுகேன்மின். வேதியர்கள் விரும்பிய சீர்வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலர் என்றுணருமினே.
ஓதியவர் யாதும் ஒரு தீதிலரென்றுணருமினே. தண்பொழில் சூழ் சண்பாயர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்புரைச் சென்னி விகிர்தனுரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. தண்பொழில் சூழ் சண்பாயர்கோன் தமிழ் ஞான சம்பந்தன் விண்பொலி வெண்புரைச் சென்னி விகிர்தன் உரை வெண்காட்டை பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. மண்பொழிய வாழ்ந்தவர் போய் வான்பொழிய புகுவாரே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. திருச்சி.